எனக்கு இந்த நாட்டினுடைய, இந்தியாவினுடைய மிகப்பெரிய கிரானைட் ஊழலை வெளிக்கொண்டு வந்த எனக்கு 1 லட்சம் கோடிக்கு மேலாக இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி பல்வேறு முறைகேடுகளை, எப்படி மதுரை மாவட்டத்தில் மேலூர் பகுதியிலே இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய விவசாயிகள், அவர்களுடைய அந்த விவசாய கட்டமைப்பு, அந்த கிராமிய ஊரக கட்டமைப்பு சிதறடிக்கப்பட்டிருக்கிறது, நிர்மூலமாக்கப்பட்டிருக்கிறது, வரலாற்று சின்னங்கள் எல்லாம் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது என்று விரிவான அறிக்கையை நான் கொடுத்திருக்கிறேன். அப்படிப்பட்ட எனக்கு இன்றைக்கு பாதுகாப்பை விலக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அது உண்மையிலேயே ஒரு அபாயகரமான ஒரு நிலை. இந்த நிலையில் நான் அந்த சிறப்பு நீதிமன்றத்திற்கு, அங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். அந்த கடிதத்தில் இது போன்ற விவரங்களை எல்லாம், தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எல்லாம் சுட்டிக்காட்டி, நான் எனக்கு இது போன்ற பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொல்லி உங்களுடைய அந்த நீதிமன்ற நடவடிக்கையில் நான் பங்கெடுக்க முடியாத நிலையில் இருக்கிறேன். நான் அடிப்படையில் இதற்காக நான் என்னுடைய நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொள்ளுகிற பொழுது நான் அச்சப்படவில்லை. இது போன்ற விளைவுகளை எல்லாம் வரும் என்று எதிர்பார்த்தே நான் களத்தில் இது போன்ற சவால்களை நான் சந்தித்தேன். இது போன்று இந்த ஊழல்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தேன். ஆனால் இதையெல்லாம் உணராத ஒரு அரசு, ஒரு ஐஏஎஸ் அலுவலருடைய பாதுகாப்பை பற்றி கூட கவலைப்படாத தமிழக அரசு எப்படி சாதாரண குடிமகனுடைய பாதுகாப்புக்கு, எனக்கும் இன்றைக்கு விலக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதுகாப்பை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கிறேன் என்பதற்காக நான் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன். அது மட்டும் அல்ல, நம்மளுடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு 28ஆம் தேதி ஒரு கடிதம், 29ஆம் தேதி இமெயிலிலே ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் மூலமாக நான் ஒரு விரிவான 10 பக்க ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன். அதிலே எந்த சூழ்நிலையில் நான் நியமனம் செய்யப்பட்டேன் சட்ட ஆணையராக, எந்த சூழலில் எனக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது, எந்த சூழலில் என்னுடைய பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டது என்பதையெல்லாம் நான் விரிவாக சொல்லி நான் உத்தரவுக்காக நான் எழுதியிருக்கிறேன்.